சில தினங்களுக்கு முன்பு dhanush மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து nayanthara பகிரங்க கடிதம் ஒன்றை வெளியிட்டார். இது இணையதளத்தில் கடுமையாக விவாதிக்கப்பட்டது. dhanushுக்கு ஆதரவாக ஒரு தரப்பும் nayantharaவுக்கு ஆதரவாக ஒரு தரப்பும் கருத்து தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் dhanushுக்கு நெருக்கமான தரப்பிடம் நடந்த விஷயங்களை விசாரித்த போது அவர்கள் வெளியிட்ட தகவல், அன்று nanumrowdythan சமயத்தில் நடந்த மோதலே முதல் காரணம். nanumrowdythan படத்தை 6 கோடி ரூபாய் முதலீட்டில் தொடங்கினார் dhanush. ஆனால் அப்படம் முடிவடையும் போது படத்தின் பட்ஜெட் 18 கோடி ரூபாய். வேறொரு தயாரிப்பாளராக இருந்திருந்தால் அந்த சமயத்தில் அப்படத்தையே கைவிட்டிருப்பார்கள். ஏனென்றால் அந்த சமயத்தில் அப்படியொரு முதலீட்டில் வளர்ந்து வரும் நடிகர்களை வைத்து யாருமே ரிஸ்க் எடுத்திருக்க மாட்டார்கள் என்கிறார்கள். nanumrowdythan படத்தில் பணிபுரிந்தவர்கள் கூறும்போது படத்தின் நஷ்டம் அனைத்தையும் dhanush ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் படத்தில் எம்ஜி முறையில் அனைவருக்கும் விற்றுவிட்டார். அந்த சமயத்தில் nanumrowdythan படத்தை வாங்கி வெளியிட்ட அனைவருக்குமே நல்ல லாபம். அதில் நஷ்டம் என்றால் dhanushுக்கு மட்டும்தான். அதை எதையுமே dhanush வெளியே சொல்லவில்லை என்கிறார்கள். அது மட்டுமின்றி nanumrowdythan படப்பிடிப்பின் போது அதில் பணிபுரிந்தவர்களே படக்குழுவினரை சாடி இருக்கிறார்கள். ஆனால் dhanush மட்டும்தான் விக்னேஷ் சிவனின் முதல் படமே ரொம்ப நாளானது, இந்த படமும் அப்படியாக வேண்டாம் என்று கூறி என்ன பிரச்சனை வந்தாலும் அதனை தனதாக்கிக் கொண்டார். nanumrowdythan படத்திற்கு பின்பு vigneshshivan nayanthara ஜோடி dhanushுக்கு திருமண பத்திரிகை கூட கொடுக்கவில்லை என்பதுதான் கொடுமை. மேலும் ஆவணப்படம் திட்டம் தொடங்கப்பட்ட போது அதை nanumrowdythan படத்தில் தான் தொடங்கினார்கள். அந்த படப்பிடிப்பில் என்ன நடந்தது, எப்படி காதல் உருவானது உள்ளிட்டவற்றை வைத்தே முழுமையாக உருவாக்கினார்கள். அப்போதே vigneshshivan nayanthara இருவரில் ஒருவர் dhanushை நேரடியாக சந்தித்தோ அலைபேசி மூலமாகவோ பேசியிருந்தால் கண்டிப்பாக கொடுத்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். அனைத்து ஆவணப்பட பணிகளையும் முடித்துவிட்டு dhanushின் மேலாளரிடம் பேசியதுதான் பிரச்சனை. இப்போது வரை விக்னேஷ் சிவனோ nayantharaவோ இருவருமே dhanushிடம் பேசவில்லையா? தனது தயாரிப்புக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திவிட்டு மரியாதைக்கு அழைத்து பேசியிருந்தால் கண்டிப்பாக dhanush கொடுத்திருப்பார். எதுவுமே சொல்லாமல் பொதுவாக dhanush மறுத்துவிட்டார் என்று கூறுவது தவறு. அது மட்டுமின்றி ஆவணப்படம் உருவானவுடனே அந்த காட்சிகளை நீக்க வேண்டும் என்று dhanush தரப்பிலிருந்து கூறியிருக்கிறார்கள். ஆனால் nayanthara தரப்போ அதையும் செய்யவில்லை. அதையும் மீறி செய்தவுடன் தான் dhanush தரப்பிலிருந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. எதையுமே dhanush தரப்பிலிருந்து சொல்லாமல் செய்யவில்லை. இந்த விவகாரம் தொடர்பாக dhanushிடமிருந்து நேரடியாக எந்த ஒரு பதிலுமே இருக்காது. அனைத்தையுமே நீதிமன்றம் மூலமாகவே பார்த்துக் கொள்ளலாம் என dhanush தெரிவித்து விட்டதாக கூறுகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.